ஹை ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் பேக் டு அவர் சேனல் இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு இனி நாளாக இருக்கட்டும் இன்னைக்கு வந்து தேட்டி பார்த்திங்கன்னா மார்ச் தேர்ட்டி இன்றைக்கி வந்து நம்ம வெள்ளப்பூண்டோடய ரேட் பார்க்க போகிறோம் காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ வெள்ளை பூண்டு வந்து பார்த்திங்கன்னா கிலோ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்காங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம முடிஞ்சேனல பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்க பக்கத்துலேருக்கு வந்து கிளிக் பண்ணிக்கோங்க